கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 21:22. அக்காலத்தில் அபிமெலேக்கும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். Genesis 21:22. And it came to pass at that time that Abimelech and Phicol, the commander of his army, spoke to Abraham, saying, God is with you in all that you do என்று வாசிக்கிறோம். சாராள் நிமித்தம் கர்த்தரால் வந்த நிந்தை அபிமெலேக்குக்கும் அவனுடைய வீட்டாருக்கும் கர்த்தர் அவருடைய கர்ப்பங்களை அடைத்திருந்ததினாலே கடந்து வந்தது. ஆபிரகாம் அவர்களுக்காக வேண்டுதல் செய்தபோது தேவன் அவர்களை குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். ஆகாரும் இஸ்மவேலும் அனுப்பிவிடப்பட்ட பின்பு அபிமெலேக்கு இந்த வார்த்தைகளை ஆபிரகாமிடத்திலே சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடிகிறது. அவர்கள் தெய்வ பயம் இல்லாதவர்களாக இருந்தபோதும் கர்த்தர் ஆபிரகாமுக்கு செய்து வருகிற நன்மைகளை பார்த்த பொழுது ஆபிரகாமுடைய வேண்டுதலை கேட்டு அபிமெலேக்கினுடைய குடும்பத்திற்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டினதை கேட்டபொழுது, கேள்விப்பட்ட போது, அனுபவித்த பொழுது ஆபிரகாமை பார்த்து அபிமெலேக்கும் உடைய சேனாபதியும் சொல்லுகிற காரியத்தை தான் இங்கே வாசிக்கிறோம். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்கிறதை சொல்லி தேவனை அவர்கள் மகிமைப்படுத்துகிறதை, ஆபிரகாமோடு கர்த்தர் இருக்கிறதை நினைத்து கர்த்தரை துதிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.